தமிழகத்தில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு 8 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று உளவுத்துறை வழங்கிய தகவலை பாஜக மேலிடம் தமிழக நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளதாக தமிழக பாஜக மூத்த நிர்வாகி ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோவை, தேனி, தருமபுரி, ராமநாதபுரம், வேலூர், பொள்ளாச்சி ஆகிய 8 தொகுதிகளில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து பணம் பறித்த கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஐடி நிறுவன ஊழியர் பிரேம்குமாரை குமுளி போலீசார் கைது செய்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை வட்டம் அருந்தவபுரம் பகுதி குளக்கரையில் பெரிய அளவிலான அரச மரத்தின் வேர் அடிப்பகுதியில் 3.75 அடி அளவிலான பெரிய ஆவுடையுடன் சிவலிங்கம் இருந்துள்ளது. இதை கண்டறிந்த கோவையைச் சேர்ந்த அரண் பணி அறக்கட்டளை சிவனடியார்கள் அரச மரத்திற்குள் சிக்கியிருந்த சிவலிங்கத்தை மீட்டு மேற்கூரை ஒன்றை அமைத்து வழிபாட்டிற்கு ஏற்ப பீடங்கள் புதிதாக நந்தியம் பெருமான் வழங்கி ஊர் பொதுமக்களிடம் ஒப்படைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு பீடி இலை மூட்டைகள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றபோது 80 மூட்டைகளில் 2400 கிலோ பீடி இலை இருந்தது தெரியவந்தது. பீடி இலை மூட்டைகள் மற்றும் ஃபைபர் படகை போலீசார் பறிமுதல் செய்து தூத்துக்குடி திரேஸ்புரத்தைச் சேர்ந்த அந்தோணி துரை என்பவரை கைது செய்துள்ளனர். குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி வாய்ப்பு மறுக்கப்பட்ட பொருளாதாரத்தில் நலிவடைந்த மாணவர்களுக்கு அரசு சார்பில் தனியார் பள்ளிகளில் இலவச மாணவர் சேர்க்கை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கான தனியார் பள்ளிகளில் LKG அல்லது 1ஆம் வகுப்பில் 25% இடங்களில் அரசு ஒதுக்கீட்டில் மாணவர் சேர்க்கப்படுவர். அவர்களுக்கான கல்வி கட்டணத்தை மாணவர்களின் பெற்றோருக்கு பதில் அரசே பள்ளிகளுக்கு நேரடியாக வழங்கும். இந்த திட்டத்தில் வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு இன்று முதல் ஆன்லைன் வழி விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. மே 20ஆம் தேதி வரை rte.tnschools.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என்றும், தகுதியான விண்ணப்பதாரர்கள் விவரம் மே 27ஆம் தேதி அந்தந்த பள்ளிகளில் அறிவிக்கப்படும் என்றும், அதன்பின் குலுக்கல் முறையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு மே 29ஆம் தேதி சேர்க்கை நடத்தப்படும் என்றும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி தண்ணீரின்றி வறண்டு பாலைவனம் போல் காட்சியளிக்கிறது. வீராணம் ஏரியை தூர்வாரி ஆழப்படுத்த உரிய நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். சைபர் குற்றங்கள் அதிகரித்து வரும் சூழலில் அது தொடர்பாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வு அவசியம் வேண்டும் என்று தமிழக காவல்துறையின் சைபர் குற்றப்பிரிவு ADGP Sanjay Kumar கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு இரட்டை ஆயுள் சிறை தண்டனையும் 47 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் விதித்து சிவகங்கை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரை தகுதி நீக்கம் செய்யக்கோரிய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அவரது ஆதரவாளர்கள் தேர்தல் விதிகளை மீறி வாக்காளர்களுக்கு டோக்கன்களை விநியோகித்தனர். எனவே அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று விருதுநகரைச் சேர்ந்த செல்வகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. stalin ஐ கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் சந்தித்து பேசினர். முதலமைச்சரின் இல்லத்தில் அவரை திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் முத்தரசன் ஆகியோர் சந்தித்து பேசினர். அப்போது மக்களவைத் தேர்தலில் தங்களுக்கு ஆதரவாக பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று பேசியதற்காக முதலமைச்சருக்கு அவர்கள் நன்றி தெரிவித்தனர். மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி முழுமையாக முடிவடைந்த மாநிலங்களிலும் விரைவில் தேர்தல் முடியும் மாநிலங்களிலும் தேர்தல் நடத்தை விதிகளை தளர்த்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் கஞ்சா புழக்கத்தால் குற்றச் செயல்கள் கட்டுப்பாடின்றி அதிகரித்து வருவதாக தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் கஞ்சா வியாபாரிகள் காவல்துறையினரை தாக்கியது, கும்பகோணம் அருகே இளைஞர்கள் கஞ்சா போதையில் அரசு பேருந்து ஓட்டுநரை தாக்கியது, தேனியில் கஞ்சா போதையில் மனைவி மாமனாரை தாக்கிய நபர் என கடந்த 3 நாட்களில் வெளிவந்த செய்திகள் பொதுமக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் கஞ்சா தலைநகரமாக மாறியிருக்கிறது. குற்றம் நடந்து செய்தி வெளியான பிறகே குற்றவாளிகளை கைது செய்யும் காவல்துறைக்கு கஞ்சா கடத்துபவர்கள், விற்பனை செய்பவர்கள் யார் என்று தெரியாதா? ஏன் கஞ்சா புழக்கத்தை முழுவதுமாக தடுக்க முடியவில்லை? திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனாக செயல்பட்டதை கண்டுகொள்ளாமல் 3 ஆண்டுகளாக கோட்டை விட்டது போல கஞ்சா புழக்கத்தை தடுக்க இதுவரை எந்த உறுதியான நடவடிக்கைகளும் எடுக்காமல் திமுக அரசு இருப்பது மேலும் பல கேள்விகளை எழுப்புகிறது என்றும் annamalai கூறியுள்ளார். அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கு விசாரணையில் மேலும் ஒருவர் பிறழ் சாட்சியம் அளித்துள்ளதால் பல்டி எண்ணிக்கை 21ஆக உயர்ந்துள்ளது. கர்நாடகாவில் கல்லூரி மாணவி நேகா கொலை வழக்கை CID-யிடம் ஒப்படைக்க கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலால் தற்காலிகமாக 9 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று எதிர்பார்ப்பதாக தொழில்துறை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.